வணக்கம். திமுக இளைஞரணி மாநாட்டில் ஆளுநர் RN ரவிக்கு அதிர்ச்சி கொடுத்த Udhayanithi Stalin, அது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு சேலம் பெத்தநாயக்கன் பாளையத்தில் இன்று நடைபெற்று வருகிறது. காலை 9:15 மணிக்கு திமுக துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான கனிமொழி அவர்கள் மாநாட்டில் திமுக கொடியை ஏற்றி வைத்து மாநாட்டை தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து திமுக மாணவர் அணி செயலாளர் எழிலரசன் அவர்கள் மாநாட்டு பந்தலை திறந்து வைத்தார். பின்னர் மாநாடு தொடங்கிய நிலையில் திமுக இளைஞரணி செயலாளர் Udhayanithi Stalin அவர்கள் தீர்மானங்களை முன்மொழிந்தார். பாஜகவின் மதவாத அரசியலுக்கு எதிரான பரப்புரையை திமுக இளைஞரணி முன்னெடுக்கும். மேலும் ஆளுநர் பதவியை நிரந்தரமாக நீக்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட 25 தீர்மானங்களை Udhayanithi Stalin அவர்கள் முன்மொழிந்தார். தமிழ்நாட்டு மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்து 22 உயிர்களை பறித்துள்ள நீட் தேர்வு ராஜஸ்தான் உள்ளிட்ட பிற மாநிலங்களிலும் பல மாணவர்களின் உயிர்களை பறித்து வருவதுடன் மத்திய பாஜக அரசின் ஆதரவு பெற்ற பயிற்சி நிறுவனங்கள் ஒவ்வொரு மாணவரிடமும் லட்சக்கணக்கில் கட்டணம் வசூலித்து கொள்ளை லாபம் அடைவதற்கு மட்டுமே துணை போகிறது என்பதால் நீட் தேர்வை ரத்து செய்யும் வரை திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து போராடும் என்கிற உறுதியினை வழங்கியது. மேலும் நீட் ஒழிக்கப்படும் வரை ஜனநாயக முறையிலான போராட்டங்களையும் சட்ட வழியிலான போராட்டங்களையும் தொடர்ந்து முன்னெடுத்து மாணவர்களின் எதிர்காலத்தை பலி கொடுக்க நினைக்கும் ஒன்றிய பாஜக அரசின் கொடூர மனப்பான்மையை இந்திய அளவில் அம்பலப்படுத்தி நீட் தேர்வு ஒழிப்பில் இறுதி வெற்றியை முழுமையாக பெற்றே தீரும் என்று இந்த மாநாடு தீர்மானிக்கிறது என தீர்மானத்தை வாசித்து முடித்தார் Udhayanithi Stalin அவர்கள். மேலும் பாஜக ஆட்சியில் இல்லாத மாநில அரசுகளை நியமன பதவியான ஆளுநர் பதவியை கொண்டு செயல்பட விடாமல் தடுக்க முயற்சித்து ஆளுநர்களை கொண்டு இணை அரசாங்கம் நடத்துவதற்கு திட்டமிடும் ஒன்றிய பாஜக அரசின் ஜனநாயக விரோத போக்கினை கண்டிப்பதுடன் ஆளுநர் பதவி என்ற தொங்கு சதையை நிரந்தரமாக அகற்றுவதே ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான தீர்வு என இம்மாநாடு தீர்மானிக்கிறது என தீர்மானத்தை Udhayanithi Stalin அவர்கள் முன்மொழிந்தார். மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இடங்களிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற இளைஞரணி பாடுபடும். நிதி நெருக்கடிக்கு மத்தியிலும் 2 கோடி குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கிய முதலமைச்சர் mk Stalin உக்கு நன்றி. இந்தியாவிற்கே முன்னோடி திட்டமான காலை உணவு திட்டத்தை செயல்படுத்திய முதலமைச்சருக்கு நன்றி. மேலும் கலைஞர் உரிமை தொகை, மகளிர் இலவச பேருந்து பயணம் உள்ளிட்ட திமுக அரசின் திட்டங்களை பாராட்டி தீர்மானம். அது மட்டுமில்லாமல் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி 6.69 லட்சம் கோடி முதலீட்டை ஈர்த்ததற்காக நன்றி தெரிவித்து தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. மேலும் பாஜகவின் மதவாத அரசியலுக்கு எதிரான பரப்புரையை திமுக இளைஞரணி முன்னெடுக்கும் என்றும் ஆளுநர் பதவியை நிரந்தரமாக நீக்கிட வேண்டும், கல்வி மருத்துவத்தை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும், பல்கலைக்கழகங்களுக்கு முதலமைச்சரே வேந்தராக இருந்திட வேண்டும் என மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.